அனைவருக்கும் வணக்கம். STAR WARRIOR'S WELFARE TRUST. இந்த ட்ரஸ்ட்டோட முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா, உயிர்களை காப்போம், மனித நேயத்தை போற்றுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மனித நேயத்திற்காக, மனித உரிமைக்காக, மனிதர்களுக்காக பல இலவச சேவைகளையும் செய்து வருகின்றது. அப்படி பார்க்கும்போது அவங்க செய்கிற முக்கியமான சேவைகள் பார்த்திங்கன்னா, அந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உதவி, முதியோர்களுக்கான உதவி, நோயாளிகளுக்கான உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவின்னு பல உதவிகளும் செஞ்சு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை அன்னையை பாதுகாக்கும் விதத்தில் மரக்கன்றுகளை நடுவது மட்டும் இல்லாமல் அதை பாதுகாத்து வருவதும், பனை விதைகளை நடுவது, பாதுகாப்பது, இப்படியும் நாங்கள் சேவை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்காக கல்வி உதவித்தொகை, அப்புறம் அவங்களுக்கு வேண்டிய பயிற்சிகள் கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரியும், அப்புறம் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் கணவர் இழந்த பெண்களுக்காக சுய தொழில் முன்னேற்றத்தை உதவி, இது மாதிரி சேவைகளும் செய்து வருகிறார்கள். அதே இறந்த உடல்களை வந்து நல்லடக்கம் செய்தும் வருகின்றார்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களுக்காக மருத்துவ உதவி செய்கிறது, மருத்துவ உதவிகளில் முகாம், கண் சிகிச்சை முகாம், இரத்த தான முகாம் சொல்லி பல முகாம்களையும் செய்து இலவசமாக செய்து கொண்டு வருகின்றோம். அது மூலமாக கண் தானம், உடல் தானம், உடல் உறுப்பு தானம், உணவு இந்த மாதிரி தானங்களும் செஞ்சுட்டு வராங்க இந்த சேவையில். ஸோ இந்த மாதிரி அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சாலையோரத்தில் இருக்கிற உணவு இல்லாதவங்களுக்கு உணவு அளிச்சுக்கிட்டும் வராங்க. ஸோ இந்த ஸ்டார் வாரியர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல விதமான மனிதர்களுக்காக நிறைய சேவைகளும் செய்து வராங்க. உங்களால் முடிஞ்ச இந்த சேவையில் உங்களுடைய பங்களிப்பினை நீங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒன்று உங்களால் முடியுமுன்னா சேவையாகவும் வந்து நீங்கள் இதில் பங்களிப்புக்கலாம், கை கொடுக்கலாம். இல்லை என்னால் பணம் தான் ஒரு டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும்னா நீங்கள் பணம் கூட உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். இதில் வந்து 12A 80G tax ஃப்ரீயும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அக்கௌண்ட் நம்பர்ஸும் உங்களுக்கு வேணும்னாலும் இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அக்கௌண்ட்ஸ்லேயும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.